வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். அருணாச்சல பிரதேச மாநில சட்டப்பேரவை தேர்தல் பாஜக அமோக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. சிக்கிம் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் கிராந்திகாரி கட்சி அமோக வெற்றி, மீண்டும் ஆட்சியை பிடித்தது. ரேமல் புயல் பாதிப்புகள், நாட்டில் நிலவும் வெப்ப அலை விவகாரம், பிரதமர் மோடி தீவிர ஆலோசனை. மக்களவை தேர்தல் குறித்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெறும் கற்பனை, ராகுல் காந்தி விமர்சனம். மக்களவை தேர்தல் முடிவுகள் தொடர்பான யுக்திகள், தில்லியில் காங்கிரஸ் ஆலோசனை. உச்சநீதிமன்றம் அளித்த ஜாமீன் நிபந்தனை காலம் நிறைவு. தில்லி திகார் சிறையில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் சரண். தில்லியில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி மூன்று டிகிரி வெயில் பதிவானதாக தகவல் வெளியான விவகாரம், தில்லி உயர்நீதிமன்றம் நீதித்துறை நோட்டீஸ். நார்வே செஸ் தொடரில் உலகின் முதல் நிலை வீரர்களை வீழ்த்திய பிரக்யானந்தா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து. கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி தமிழகத்தில் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெறும், தமிழிசை சவுந்தரராஜன் நம்பிக்கை. சென்னையில் நாளை மறுதினம் வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் மும்முரம். வாக்கு எண்ணும் மையங்களில் ஆணையாளர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு.
விரிவான செய்திகள். அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் அறுதி பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சி அமைக்கிறது. மொத்தமுள்ள அறுபது தொகுதிகளில் பாஜக நாற்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துள்ளது. அருணாச்சல பிரதேசத்தில் பாஜக வேட்பாளர்கள் பத்து பேர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாநிலத்தில் உள்ள அறுபது சட்டப்பேரவைகளில் ஐம்பது இடங்களுக்கான வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. மாலை நிலவரப்படி பாஜக நாற்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இன்னும் சில தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. இதன் மூலம் அக்கட்சி அறுதி பெரும்பான்மை பலத்துடன் மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. பாஜகவின் கூட்டணி கட்சியான கான்ராட் சங்மாவின் தேசிய மக்கள் கட்சி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மூன்று இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்து பேரில் ஒருவரான மாநில முதல்வர் பெமா காண்டு தவாங் மாவட்டத்தில் உள்ள முக்டோவில் இருந்து தேர்வாகியிருக்கிறார். இந்த தொகுதியில் இதுவரை அவர் நான்கு முறை வெற்றி பெற்றுள்ளார். இதில் மூன்று முறை அவர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த வெற்றியை பாஜக தொண்டர்கள் ஆடிப்பாடி கொண்டாடி மகிழ்கின்றனர். ரீமல் புயல் பாதிப்பு குறித்து பிரதமர் நரேந்திர மோடி தில்லியில் இன்று முக்கிய ஆலோசனை நடத்தினார். குமரியில் விவேகானந்தர் மண்டபத்தில் மூன்று நாள் தியானத்தை முடித்துக் கொண்டு தில்லி சென்ற பிரதமர் இன்று அரசு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டார். முதற்கட்டமாக தமிழகத்தில் உருவாகி மேற்கு வங்கம், வங்கதேசத்தில் கரை கடந்து வடகிழக்கு மாநிலங்களில் பெரும் மழைப்பொழிவை கொடுத்த சேதத்தை ஏற்படுத்திய ரீமல் புயல் பாதிப்புகள் குறித்து அவர் ஆய்வு மேற்கொண்டார். பிரதமரின் லோக் கல்யாண் மார்க் சாலையில் உள்ள இல்லத்தில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது பிரதமரின் முதன்மை செயலாளர், அமைச்சரவை செயலர் உள்ளிட்ட அதிகாரிகள் புயல் பாதிப்புகள் குறித்தும் உயிரிழப்பு, நிலச்சரிவு குறித்தும் எடுத்துரைத்தனர். குறிப்பாக மிசோரம், அசாம், மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா மாநிலங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகள் குறித்து பிரதமரிடம் அதிகாரிகள் எடுத்துரைத்தனர். அப்போது பேசிய பிரதமர், புயலால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு மத்திய அரசு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்று உறுதியளித்தார். மழை வெள்ள சேதம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சகம் உன்னிப்பாக கவனித்து புதிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரதமர் அறிவுறுத்தினார். தொடர்ந்து நாட்டில் நிலவும் வெப்ப அலை குறித்தும் அவர் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். அடுத்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள், புதிய அரசின் செயல் திட்டங்கள் தொடர்பாகவும் அவர் விவாதித்ததாக தெரிகிறது.
சிக்கிம் சட்டப்பேரவை தேர்தலில் அம்மாநிலத்தின் பிரதான சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சி அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ளது. முப்பத்தி இரண்டு தொகுதிகளை கொண்ட சிக்கிம் சட்டப்பேரவைக்கு மக்களவைத் தேர்தலுடன் சேர்ந்து கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த தேர்தலில் சிக்கிம் ஜனநாயக முன்னணி மற்றும் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா ஆகிய கட்சிகளிடையே கடும் போட்டி இருந்தது. தேர்தல் முடிந்து ஒரு மாதத்திற்கு மேலாகிவிட்ட நிலையில் பேரவை காலம் முடிவுறுவதற்கு முன்பாக புதிய பேரவை அமைக்கப்பட வேண்டும் என்பதால் சிக்கிமிலும் அருணாச்சல பிரதேசத்திலும் சட்டப்பேரவை தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டன. இதில் சிக்கிம் மாநிலத்தில் மொத்தமுள்ள முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சி முப்பத்தி ஒரு இடங்களில் அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. சிக்கிம் ஜனநாயக கட்சி ஒரே இடத்தில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் அந்த மாநிலத்தில் எதிர்க்கட்சிகளே இல்லாத நிலையில் சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சி அசுர பலத்துடன் ஆட்சி அமைக்கிறது. இதனால் அந்த கட்சி தொண்டர்கள் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். சிக்கிம் தேர்தல் முடிவு குறித்து எக்ஸ் வலைதளத்தில் கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி அமோக வெற்றி பெற்றுள்ள சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் தமாங் கோலேவுக்கு அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். மாநிலத்தின் வளர்ச்சிக்கு தொடர்ந்து பாடுபடும்படி அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அதே நேரத்தில் பாஜகவுக்கு வாக்களித்த அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள பிரதமர் பாஜக தொண்டர்களும் பாராட்டு தெரிவித்துள்ளார். கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டாலும் மாநிலத்தின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாஜக முன்னணியில் இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலத்தின் உதய தினத்தை முன்னிட்டு அம்மாநில மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், தேசத்தின் வளர்ச்சிக்கு தெலங்கானா ஆற்றியுள்ள பங்கை ஒவ்வொரு இந்தியனும் பெருமையுடன் கருதுவதாக தெரிவித்துள்ளார். செழுமையான வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை கொண்டது தெலங்கானா மாநிலம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலத்தில் தெலங்கானா மாநிலத்தின் வளர்ச்சிக்கு தாம் தொடர்ந்து பாடுபட போவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தியும் தெலங்கானா மக்களுக்கு வாழ்த்து காணொலி செய்தி வெளியிட்டுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளாக தெலங்கானா மக்கள் தமக்கு மரியாதையையும் அன்பையும் அளித்து வருவதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். தெலங்கானா மாநிலத்தின் வளர்ச்சிக்கு ரேவந்த் ரெட்டி தலைமையிலான காங்கிரஸ் அரசு தொடர்ந்து பாடுபடும் என்றும் சோனியா காந்தி கூறியுள்ளார். இதனிடையே ஹைதராபாத்தில் அமைக்கப்பட்டுள்ள தெலங்கானா இயக்க வீரர்கள் நினைவு ஸ்தூபியில் அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியும் மாநில காங்கிரஸ் தலைவர்களும் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர்.
மக்களவைத் தேர்தல் குறித்து வெளியான கருத்து கணிப்பு முடிவுகள் வெறும் கற்பனை என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். மக்களவைக்கு ஏழு கட்டமாக தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் நேற்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் ஊடகங்கள் ஊடகங்கள் வெளியிட்டன. இதில் ஆளும் பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவித்தன. இந்த கருத்து கணிப்பு குறித்து கருத்து தெரிவித்துள்ள ராகுல் காந்தி, இது கருத்து கணிப்பு அல்ல, பிரதமர் மோடியின் ஆதரவு ஊடகங்கள் வெளியிட்டுள்ள கற்பனை கருத்து கணிப்பு என்று தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நாளை மறுநாள் வெளியாக உள்ள நிலையில் அடுத்த கட்ட யுக்திகள் குறித்து தில்லியில் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டனர். அக்கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ராகுல் காந்தி, கே சி வேணுகோபால், ஜெயராம் ரமேஷ் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் போது காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் பலர் காணொலி மூலம் கலந்து கொண்டனர். இதற்கிடையே காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக அவதூறாக தேர்தல் நடத்தை விதியை மீறி எக்ஸ் வலைதளத்தில் கருத்துக்களை தெரிவித்தது விதிகளுக்கு புறம்பானது என்று கூறி அவரிடம் விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் பிணையில் உள்ள தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் காலம் நிறைவடைந்ததை அடுத்து அவர் இன்று தில்லி தில்லி திகார் சிறையில் சரணடைகிறார். தில்லி மதுபான கொள்கை ஊழல் தொடர்பான பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மக்களவைத் தேர்தலில் பிரச்சாரம் செய்வதற்காக உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீனில் மே பத்தாம் தேதி விடுவிக்கப்பட்டார். அவருக்கு ஜூன் ஒன்றாம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது. மக்களவைத் தேர்தலில் அவர் பிரச்சாரம் செய்தார். அவரது இடைக்கால ஜாமீன் முடிவடையும் தருவாயில் அவர் மீண்டும் மருத்துவ காரணங்களுக்காக ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். எனினும் அந்த மனுவை நீதிமன்றம் நிராகரித்துவிட்டது. இடைக்கால ஜாமீன் காலம் முடிவடைந்ததை அடுத்து இன்று மீண்டும் அவர் சிறை செல்வதாக அறிவித்திருந்தார். அதன்படி இன்று காலை அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் இருபத்தி ஒரு நாட்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக சிறையிலிருந்து வெளியே வந்தேன். உச்சநீதிமன்றத்திற்கு மிக்க நன்றி. இன்று நான் திகார் சென்று சரணடைவேன் என்று கூறியிருந்தார். அவர் அறிவித்தபடி மதியம் மூன்று மணிக்கு வீட்டிலிருந்து புறப்பட்டார். முதலில் ராஜ்காட் சென்று மகாத்மா காந்திக்கு அஞ்சலி செலுத்தினார். அங்கிருந்து கன்னாட் பிளேஸில் உள்ள ஹனுமன் கோவிலுக்கு சென்று வழிபட்டார். பின்னர் அவர் சரணடைவதற்காக திகார் சிறைக்கு சென்றார். அங்கு அவருக்கு வழக்கமான சோதனைகள் நடத்தப்பட்ட பிறகு சிறையில் அடைக்கப்படுவார்.
தலைநகர் தில்லியில் நிலவும் கடும் குடிநீர் தட்டுப்பாட்டால் மக்கள் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். தில்லியில் நிலவும் கடுமையான வெப்பத்தின் காரணமாக குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஒருபுறம் அனல் காற்றாலும் மறுபுறம் கடும் குடிநீர் தட்டுப்பாட்டாலும் தில்லி நகர மக்கள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். ஒரு நாளைக்கு லாரிகள் மூலம் இரண்டு முறை விநியோகிக்கப்பட்டு வந்த குடிநீர் தற்போது ஒரு முறையாக குறைக்கப்பட்டுள்ளது. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்றும் குடிநீரை வீணாக்கினால் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை கழுவுதல், செடிகளுக்கு தண்ணீர் விடுதல் போன்றவற்றிற்கு குடிநீரை பயன்படுத்தக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெல்லப்போவது யார்? மக்கள் தீர்ப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. சரியான தகவல்கள், துல்லியமான முடிவுகள், நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் உடனுக்குடன் உங்கள்
டிடி தமிழ் செய்திகளுக்காக, DD NewsTamil செய்திகளுக்காக, டிடி தமிழ் செய்திகளுக்காக
தூர்தர்ஷன் தமிழ் செய்திகளுக்காக, டிடி தமிழ் செய்திகளுக்காக,
A K Dhanasekaran, Sakthi Saravanakumar,
P C Murthy,
G Vijayakumar,
Anuradha.
June நான்காம் தேதி காலை ஏழு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை தொடர் நேரலை.
வழங்குவோர் தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி, be a step ahead in life, Bureau of Indian Standards, Bharat State வங்கி, தேசத்தின் ரசிகன், N L C India, creating wealth for well being, Indian Overseas வங்கி, good people to grow with, S A Engineering College, counselling code triple one four, City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க். உடன் வழங்குவோர் Chennai Petroleum Corporation Limited, Karur Vysya Bank, smart way to bank. செய்திகள் தொடர்கின்றன. நார்வே செஸ் தொடரில் உலகின் முதல்நிலை வீரர்களை வீழ்த்திய இந்திய செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரக்யானந்தாவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், நார்வே செஸ் தொடரில் இளம் வீரர் பிரக்யானந்தா வியத்தகு ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். இந்த தொடரில் மூன்றாம் சுற்றில் உலகின் முதல்நிலை ஆட்டக்காரரான மேக்னஸ் கார்ல்சனை வென்றதோடு ஐந்தாவது சுற்றில் உலகின் மூன்றாம் நிலை ஆட்டக்காரரான பேபியானா கருவானையும் பிரக்யானந்தா கிளாசிக்கல் செஸ் வகை போட்டியில் வீழ்த்தியிருப்பது மாபெரும் சாதனை என்றும் குறிப்பிட்டுள்ளார். உலகின் டாப் டென் தரவரிசைக்குள் நுழைந்திருக்கும் பிரக்யானந்தாவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பிரக்யானந்தாவின் திறமையை கண்டு ஒட்டுமொத்த செஸ் உலகமும் வியப்பில் ஆழ்ந்திருப்பதாகவும் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் கருத்து கணிப்புகள் கூறுவதை காட்டிலும் பாஜக கூட்டணி கட்சிகள் அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்று புதுவை முன்னாள் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்தியில் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி தோல்வி அடைந்துள்ளது என்றும், வேங்கை வயல் பிரச்சினை, கொலை, கொள்ளை, கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று அந்த கூட்டணி தலைவர்களை நம்பவில்லை என்றும், தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கும் மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவை பலம் பொருந்திய கட்சியாக மாற்றும் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
நானூறு இடம்னு சொல்றோம்னா நாங்க அதிகாரப்பூர்வமா எந்தெந்த இடத்துல பலம் பொருந்தியவர்களா இருக்கோம், எந்தெந்த இடத்துல கட்சி பணி ஆற்றி இருக்கிறது, எந்தெந்த இடத்துல கட்சிக்கு அந்த அளவிற்கு பலம் இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து தான் சொல்றோம். இப்ப இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு அவங்க சொன்னாங்கன்னா, இப்ப நாங்க ஏதான் அது சொன்னோம்னா உங்களுக்கு எப்படி இந்த நம்பர் தெரியும்? உடனே நீங்க அதை கரெக்ட் பண்ணிட்டீங்களா, இதை கரெக்ட் பண்ணிட்டீங்களா கேட்பாங்க. உங்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு எப்படி தெரியும்? ஆக பொத்தாம் பொதுவா ஏதோ சொல்லணும்னு சொல்றாங்க, அவங்களுக்கே தெரியுங்க. அவங்க யாருக்குமே அவங்க ஆட்சிக்கு வருவோம் நம்பிக்கை இல்லை. தமிழகத்தில் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி ஏற்படுகின்ற மாற்றம் தொடர் மாற்றமாக மாறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் பலம் பொருந்திய கட்சியாக நிச்சயமாக உருவெடுப்போம். அதற்கு எங்க கட்சியோட அனைத்து தொண்டர்களும் கடுமையா உழைத்து கொண்டிருக்கிறார்கள்.
தில்லியில் கடந்த முப்பதாம் தேதி அதிகபட்ச வெப்பம் பதிவானதாக வெளியான தகவல் குறித்து தில்லி உயர்நீதிமன்றம் நீதித்துறை நோட்டீஸ் மூலம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதாவது தில்லியில் கடந்த முப்பதாம் தேதி ஐம்பத்தி இரண்டு புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானதாக தகவல் வெளியானது. இது உண்மையான தகவல் இல்லை என்று பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டினர். இதனால் மக்கள் பீதியடைந்தனர். எனவே இது பற்றி நீதித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி பல்வேறு தரப்பில் மொத்தமாக மனுக்கள் தில்லி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இதனை விசாரித்த நீதிபதி துஷார் ராவ் கெடிலா நீதித்துறை நோட்டீஸுக்கு பரிந்துரைத்தார். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை மறுதினம் எண்ணப்பட உள்ள நிலையில் வாக்கு எண்ணும் மையங்களில் தீவிர ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் ராணிமேரி கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் மையத்தில் சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரியும் ஆணையாளருமான ஜே ராதாகிருஷ்ணன் நேரில் ஆய்வு செய்தார். வாக்கு எண்ணும் பணிகளுக்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாடுகள் குறித்து அவர் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியை அடுத்த வெள்ளச்சேரி கிராமத்தைச் சேர்ந்த மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர் ஜெகநாதன் தீவிரவாத தாக்குதலில் வீரமரணம் அடைந்தார். அவரின் நினைவு நாள் ஷாஹித் கோ நமன் எனப்படும் போரில் வீரமரணமடைந்த தியாகிகளுக்கு மரியாதை செய்யும் நிகழ்ச்சியாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆவடி சிஆர்பிஎஃப் மையத்தின் காவல்துறை துணை இயக்குநர் தினகரன் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டை காக்கும் பணியில் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த வீரர்களை அவர்களின் நினைவு நாளில் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் கடமை என்று தெரிவித்தார். சிதம்பரம் மக்களவை தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை நாளை மறுநாள் நடைபெறுகிறது. வாக்கு எண்ணிக்கை முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா தலைமையில் நடைபெற்றது. வாக்கு எண்ணும் அலுவலர்கள் தங்களுக்கு உரிய அடையாள அட்டையுடன் முன்கூட்டியே வாக்கு எண்ணும் மையத்திற்கு வர வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டனர். மேலும் தேர்தல் அலுவலர்கள், வேட்பாளர்கள், முகவர்கள், இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளவர்கள் மட்டுமே வாக்கு எண்ணும் மையத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவித்தார். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையால் குற்றாலம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் முன்கூட்டியே பெய்ததால் அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து துவங்கியது. இந்நிலையில் வார விடுமுறை காரணமாக இன்று காலை முதலே குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவிகளுக்கு சுற்றுலா பயணிகள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வந்து வரிசையில் நின்று குளித்தனர். இதேபோல் குமரி குற்றாலம் என அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் இன்று விடுமுறை நாள் என்பதால் வெளி மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். கோடை விடுமுறையொட்டி கொடிவேரி அணையிலும் சுற்றுலா பயணிகள் வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இன்று விடுமுறை தினம் மற்றும் அதிக வெயில் காரணமாகவும் ஈரோடு, திருப்பூர், கரூர், கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் கொடிவேரி அணையில் குவிந்தனர். தமிழகம் முழுவதும் உள்ள முப்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் இன்று நள்ளிரவு முதல் சுங்கச்சாவடி கட்டணம் உயர்த்தப்படுகிறது. இதில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கயத்தார் சாலைப்புதூர் சுங்கச்சாவடியில் இன்று நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வருகிறது. இங்கு ரூபாய் ஐந்து முதல் இருபது ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. கார், ஜீப், வேன் மற்றும் இலகு ரக வாகனத்திற்கு ஐந்து ரூபாயும், இரண்டு அச்சு கனரக வாகனம் மற்றும் பேருந்து உள்ளிட்ட வாகனங்களுக்கு பத்து ரூபாயும் உயர்த்தப்படுகிறது. கட்டணம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருவதை முன்னிட்டு சுங்கச்சாவடி ஊழியர்கள் கட்டண உயர்வு குறித்த துண்டு பிரசுரங்களை வாகன ஓட்டிகளுக்கு வழங்கி வருகின்றனர். மேலும் ஒலிபெருக்கி மூலமாகவும் கட்டண உயர்வு குறித்து அறிவித்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டத்தில் வனத்துறையின் சார்பில் நஞ்சராயன் குளம் பகுதியில் சுற்றுலா மேம்பாட்டு பணிகள் செயல்படுத்திட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. இங்கு புதிதாக மேற்கொள்ளப்பட வேண்டிய சுற்றுலா வளர்ச்சி பணிகள் குறித்து மாவட்ட சுற்றுலா அலுவலர் அரவிந்த்குமார் தலைமையில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். வரவேற்பு நுழைவுவாயில், நடைபாதை, தகவல் விளக்கக்கூடம், ஆவண மையம், நுழைவுச் சீட்டு வழங்குமிடம் போன்றவைகள் குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. இனி இந்த பகுதி திருப்பூர் பகுதிக்கு சுற்றுலா தலமாக மட்டுமில்லாமல் மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கு பறவைகளை பற்றி பல்வேறு விஷயங்களை கற்கும் இடமாகவும் மாறும் என்று மாவட்ட சுற்றுலா அலுவலர் அரவிந்த்குமார் தெரிவித்தார்.
பிரபல திரைப்பட நடிகரும் முக்குலத்தோர் புலிப்படை கட்சி தலைவருமான கருணாஸ் சென்னையிலிருந்து திருச்சி செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்திருந்தார். அவருடைய கைப்பையை சென்னை விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் ஸ்கேன் மூலம் பரிசோதித்தனர். அப்போது அந்த கைப்பையில் வெடிபொருள் இருப்பதற்கான எச்சரிக்கை அலாரம் ஒலித்தது. இதையடுத்து அதிர்ச்சி அடைந்த பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த கைப்பையை தனியே எடுத்து பரிசோதித்தனர். அதனுள் முப்பத்தி இரண்டு எம் எம் ரக நாற்பது துப்பாக்கி குண்டுகள் இருந்தன. அப்போது தன்னிடம் துப்பாக்கிக்கான உரிமம் இருப்பதாகவும் தவறுதலாக தற்போது இதை எடுத்து வந்ததாகவும் கருணாஸ் தெரிவித்தார். விசாரணைக்கு பிறகு இந்த விமானத்தில் பயணிக்க அனுமதி இல்லை என்று கூறியதோடு கருணாஸின் திருச்சி விமான பயணத்தை அதிகாரிகள் ரத்து செய்தனர். தொடர்ந்து காரில் அவர் திருச்சி புறப்பட்டார். இந்த சம்பவம் காரணமாக விமானம் சுமார் அரை மணி நேரம் தாமதமாக திருச்சிக்கு புறப்பட்டு சென்றது. பீட்ரூட், கேரட், காலிஃபிளவர், பீன்ஸ் என்று இங்கிலீஷ் காய்கறிகளை மக்கள் அதிகம் விரும்புவதால் மருத்துவ குணம் கொண்ட கொத்தவரங்காயை மக்கள் வாங்குவது குறைந்துவிட்டது. நோய் எதிர்ப்பு சக்தி, மருத்துவ குணம் உள்ளிட்ட சிறப்புகளை கொண்ட கொத்தவரங்காயை பயிரிடும் பரப்பும் குறைந்துவிட்டது. விலை குறைவு, மருத்துவ குணம் அதிகம், விட்டமின் சத்துக்கள் அதிகம் என்பதால் இந்த கொத்தவரங்காயை மக்கள் விரும்பி சாப்பிட வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நம் முன்னோர்கள் அதிகம் பயன்படுத்திய நாட்டு காய்கறிகளான வெண்டைக்காய், சுரைக்காய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய் போன்ற உடல் நலக்கு உடல் நலத்திற்கு பல்வேறு சத்துக்களையும் நோய் எதிர்ப்பு சக்திகளையும் தரக்கூடிய காய்கறிகள் தற்பொழுது விவசாயிகள் பயிர் செய்வது வெகுவாக குறைந்து வருகிறது. இதற்கு காரணம் மக்கள் அதிகமாக இங்கிலீஷ் காய்கறிகள் எனப்படும் கேரட், கோஸ், காலிஃப்ளவர், நூக்கல் போன்ற காய்கறிகளையே அதிகம் விரும்பி வாங்குவதால் இந்த காய்கறிகளின் உற்பத்தி குறைந்துள்ளது. இதனால் கொத்தவரங்காய் என்ற காய் அழியும் விளிம்பில் உள்ளது. நாட்டு காய்கறிகளிலே மிக முக்கியமான கொத்தவரங்காய் நூற்றி இருபது நாட்களில் பயிர் செய்து அறுவடை செய்யக்கூடிய காய்கறியாகும். இது தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்தில் சித்தாத்தூர், கண்ட கண்டமானடி, அத்தியூர் உள்ளிட்ட இடங்களில் அதிகமாக பயிர் செய்யப்பட்டு வருகிறது. குறைந்த செலவில் அதிக லாபம் தரக்கூடிய கொத்தவரங்காய் தற்பொழுது போதிய அளவில் மக்கள் விரும்பாததால் விவசாயிகள் பயிர் செய்வதை குறைத்துள்ளனர். இது குறித்து விவசாயி ஆறுமுகம் கூறுகையில்,
கொத்தவரங்காய் வந்து இது ஒரு மருத்துவமான மருத்துவ குணம் உள்ள ஒரு காய்கறி. அதில் வந்து இப்போ நாங்கள் நிறையா பயிர், தோட்டக்கால் பயிர் நிறையா ஏற்றுறோம். இதில் வந்து செலவு கம்மி, ஆனால் வருமானம் அதிகம். இதை வந்து அதிகமான உரம், அதிகமாக மருந்து இதெல்லாம் அதிகமாக தேவையில்லை. இப்போ ஒரு ரெண்டு களை மூணு களை இருந்தால் போகிறோம். விரை வாங்கி போட்டு சரியான முறையில் தண்ணி பாசனாலே போகிறோம். ஒரு முறை ரெண்டு முறை டானிக்கின்ற முறையில் அடித்து நல்ல முறையில் அதுக்கு தண்ணி நல்ல முறையில் பாசினாலே போகிறோம். இப்போ வந்து ஒரு எனக்கு வந்து இது ஒரு ஏக்கரை நான் வந்து பயிர் ஏற்றுறேன் கொத்தவரங்காய். அதில் வந்து இது ஒரு இருபத்தஞ்சாயிரமோ முப்பதாயிரமோ இருபதாயிரமோ செலவாகுது. அதோட எனக்கு டபுள் மடங்கு லாபத்தையும் கொடுக்குது. இது அந்த காலத்தில் வந்து அதிகமாக இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதிக பேர் நல்லா சாப்பிட்டாங்க, நீண்ட நாள் வாழ்ந்தாங்க. இப்போ வந்து இதுக்கு சரியான முறையில் யாரும் வந்து சாப்பிட மாட்றாங்க. அதனால் நாங்கள் வந்து மகசூல் வந்து கம்மியாக செய்ய வேண்டியதாக இருக்குது. இதுக்கு எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா இதுக்கு மேலே மேலே நாங்கள் அதிகமாக பயிர் ஏற்றக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும்.
தற்பொழுது ஐம்பது வயது கடந்த பெரும்பாலானவர்களுக்கு சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட நோய்கள் அதிகமாக வருகின்றன. இதுபோன்ற நோய்கள் அடுத்த தலைமுறைகளை பாதிக்காமல் இருப்பதற்கு நாட்டு காய்கறிகளை மக்கள் அதிகமாக விரும்பி உண்ண வேண்டும் என்று விவசாயிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.
காசா மீதான மோதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இஸ்ரேல் காசா இடையேயான மோதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டின் டெல் அவிவ் நகரில் மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் பெருந்திரளாக பங்கேற்றனர். பிணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக ஹமாசுடன் ஒப்பந்தம் செய்ய கோரியும் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவி விலக வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் முழக்கங்களை எழுப்பினர். இதையடுத்து போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைக்க முயன்றனர். இதனால் அப்பகுதி போர்க்களம் போல் மாறியது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க இந்திய குத்துச்சண்டை வீரர் அமித் பங்கல் தகுதி பெற்றுள்ளார். இரண்டாவது உலக குத்துச்சண்டை தகுதிப் போட்டி பாங்காக்கில் நடைபெற்றது. ஐம்பத்தி ஒரு கிலோ ஆண்கள் பிரிவில் இந்தியாவின் அமித் பங்கலும் சீனாவின் லீ சுவாங்கும் மோதினர். இதில் ஐந்திற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் லீ சுவாங்கை வீழ்த்தி அமித் பங்கல் வெற்றி பெற்றார். இந்த வெற்றி மூலம் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளார். ஏற்கனவே நிஷாந்த் தேவ் மற்றும் வசில் செபோதாரி ஆகியோர் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள இந்திய குத்துச்சண்டை வீரர்கள் ஆவர். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு உட்பட பதினான்கு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் வேலூர் மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த பத்து நாட்களாக கடும் வெப்பம் வாட்டி வதைத்ததால் மக்கள் தவித்து வந்தனர். இந்நிலையில் இன்று காலை திடீர் மழை பெய்தது. காசிநாதபுரம், கார்த்திகேயபுரம், அக்கூர், முருகம்பட்டு போன்ற பகுதிகளில் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. இதன் காரணமாக விவசாயிகளும் மக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
இதேபோன்று செங்கல்பட்டு மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர், காட்டாங்குளத்தூர், பொத்தேரி, கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று கனமழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து மண் குளிர்ந்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.